cinema வில் வந்து நிறைய பேர் நிறைய சங்கடங்கள், நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்காங்க. அப்பு சாரு கண்ணடிக்கிறாரு, சரின்னு சொல்டா அப்படின்றாரு. எங்க பாஸு இல்லாம எனக்கு வேலை செய்யறதுக்கு பிடிக்கல. வேற யாருக்கிட்டனா போகலான்னு பார்த்தா நமக்கு வந்து திரைப்படத்துறையில வந்து யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு நமக்கு தெரியாது. அதனால எனக்கு அதுக்கப்புறம் யார்கிட்டயோ போய் வாய்ப்பு கேட்க ரொம்ப யோசித்தேன். அதே மாதிரி இங்கே அப்பு சார் வீட்டில் வந்து அவர் வந்து பக்கத்தில் வந்து ஷூட்டிங்காக ஒரு வீடு கட்டினார். அது அந்த வீடுக்கு பேர் அப்பு ஹவுஸ்ன்னு பேர். அதில் தான் வந்து கேப்டன் பிரபாகர் விஜயகாந்த் படம் அங்கே தான் ஷூட் பண்ணாங்க. அப்போ நான் போவேன், அப்பு சாரை பார்த்துட்டு அப்படியே அங்கே ஷூட்டிங் நடக்கிறத பார்த்துட்டு விஜயகாந்த் சார் இதை அவர் ஒர்க் பண்ணுறதெல்லாம் பார்ப்பேன். அவரை பார்த்துட்டு யார்ப்பா என்னான்னு கேட்பாரு, சாப்பிட்டு போகணுவார். அப்போ கூட நான் சரிங்க சார், நான் அவர் சார் வீட்டுக்கு வந்தேன் சொல்லிட்டு நான் அப்படி வந்துடுவேன். இதை மாதிரி நேரத்தில் தான் வந்து அழகன், மம்முட்டி, பானுப்பிரியா இவங்கெல்லாம் நடிச்சாங்க. அழகன் படம் அங்கே தான் ஃபுல்லாக ஷூட் நடந்தது. அதில் கேமராவில் வந்து லோகநாதன் சார் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். லோகநாதன் சார்கிட்ட அசிஸ்டண்டா பாபுன்னு ஒருத்தர் இருந்தார். அந்த பாபு வந்து அவருக்கு மிக்கி சார் கூட நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்ல, அந்த எம்ஜிசி சுகுமார் படம். அப்போ அந்த பாபு அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். பாபு இருக்கவே நான் பாபு கிட்ட பேசிட்டு இருந்தேன். பேசிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே அப்பு சார் கிட்ட பேசிட்டு இருந்தேன். பாலச்சந்தர் சார் வந்து வெளியில வந்தார், ஸ்மோக் பண்றதுக்காக சும்மா சிகரெட் பிடிக்க வெளியே வந்தார். வெளியே வந்தவர் அப்படியே ஸ்மோக் பண்ணிக்கினே அப்படியே பார்த்தாரு. நானும் அப்பு சாரை பேசிட்டு இருந்தோம். அப்படியே பார்த்தவர் என்னையே பார்த்துட்டு இருந்தாரு. என்னையே பார்த்துட்டு அப்புறம் நேரா வந்தாரு. வந்துட்டு அப்பு சார்கிட்ட கேட்டாரு, யார் பையன் அப்படின்னாரு. அப்பு சார் சொன்னார், நமக்கு வேண்டிய பையன்தான், நமக்கு தெரிஞ்ச பையன் தான் சார் அப்படின்னாரு. உடனே என் தோள் மேல கை போட்டுக்கினாரு. என் தோள் மேல கை போட்டுன்னு என்னடா என்னடா பண்றாரு. அப்போ அப்பு சார் சொன்னார், இல்லை சார் இவன் அசிஸ்டன்ட் கேமராமேனு GR நாதன் சார் அசிஸ்டன்டாக இருந்தான் அப்படின்னு. ஓ அப்படியா, அவரு கூட இருந்தியா நீ, நல்லா பேசிட்டு ஆள் நல்லா இருக்கானே, ஏண்டா படத்துல நடிக்கிறியா அப்படின்னு என்னை கேட்டாரு. எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. என்ன எனக்கு அப்படியே பார்த்துன்னு இருந்தேன். அப்பு சாரு கண்ணடிக்கிறாரு, சரின்னு சொல்லிட்டா அப்படின்றாரு. நான் வந்து சரிங்க சார் அப்படின்னு. சரி நீ ஆபீஸ்க்கு வா, என்னை வந்து பாரு அப்படின்னாரு. எனக்கு ஆக்டிங் அப்போலாம் வந்து ஆக்டிங்ல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை எனக்கு. அதனால அப்புறம் நான் போகல. ஆனா அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிது எனக்கு. பாலச்சந்தர் சாரே வந்து என்னை கேட்டார், நடிக்கிறியாடான்னு கேட்டாரு. இது வந்து Rajini சார்லாம் என்ட்ரி கொடுக்குற டைம் இந்த அழகன் படம் எடுக்கும்போது. அதே மாதிரி kamal சார் ஷூட்டிங்னாக்கா பிரமாதமாக இருக்கும். ஏன்னா அவர்லாம் வந்து ரொம்ப டெக்னிக்கலாக ஒர்க் பண்ணுறவர். அது மாதிரி கேள்விப்பட்டேன்னா ஃப்ரீ டைமில் போவேன். மற்றபடி அப்பா கூட இருந்து அவருடைய பிஸ்னஸை பார்த்துக்கிட்டேன். மவுண்ட் ரோடு தான் நம்மளுக்கு. அப்போ மவுண்ட் ரோட்டில் அந்த பிஸ்னஸ் எல்லாம் பார்த்துட்டு அங்கே மவுண்ட் ரோடு தான் சுற்று வட்டாரத்தில் இருப்பேன். சினிமாவில் வந்து நிறைய பேர் நிறைய சங்கடங்கள், நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்காங்க. அவங்க அதெல்லாம் மீறி தான் மேலே மேலே வந்திருக்காங்க. சாதாரணமாக வரல. ஒரு ஃபீல்டு, cinema ஃபீல்டில் மேலே வரணுன்னாக்கா அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணணும். பாலச்சந்தர் சார்லாம் சான்ஸே கிடையாது. அவர்கிட்ட நடிக்க போயிட்டா போதும், அவன் நடிகன் தான். ஏன்னா சாரு டைரக்ஷன் பண்றதை நான் பார்த்துருக்குறேன். ஏன்னா அவ்வளோ அழகாக சொல்லி கொடுப்பார். அவர் வந்து அழகாக சொல்லி கொடுப்பார். ஹீரோயினுக்கு வந்து இந்த கோலம் போடணும்னா கூட பாலச்சந்தர் சார் வந்து எப்படி உட்காரணும், எப்படி அந்த கோலம் போடணும், அதெல்லாம் சொல்லி கொடுப்பார். நான் பார்த்துருக்குறேன். அதே போல திரைப்படத்துறையில அழகா சொல்லி கொடுத்து வேலை வாங்குறவர் KS. Ravikumar sir. அவருடைய வேலையை நான் பார்த்துருக்குறேன். அதுல கிராமத்து சப்ஜெக்ட் எடுத்தார். sivaji சார் இது ஃபார்ம் ஹவுஸ் இருந்தது, இப்போ அது வித்துட்டாங்க. அங்கதான் டிஎல்எஃப் வந்திருக்கு, அங்கதான் ஷூட்டிங் நடந்தது. KS. Ravikumar sir அப்போ வந்து அழகா ஒரு ஒருத்தருக்கும் எப்படி என்ன நடிக்கணும்னு கற்றுக் கொடுப்பார். அதெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். அப்போ கேமராமேனுங்க சில பேர், எப்பா எனக்கு ஆள் இல்லை, அசிஸ்டன்ட் இல்லை வான்னு சொன்னாங்கன்னா போய் வேலை செய்வேன். மேலே எல்லா கேமராமேனுக்கிட்டே வேலை செஞ்சிட முடியாது. சில பேர் வந்து நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நம்மக்கிட்ட அன்பாக பேசுவாங்க, நல்லா எப்படிப்பா என்னப்பான்னு கேட்டு செய்வாங்க. சில பேர் வந்து வேலைக்கு சும்மா அசிஸ்டன்ட் மாதிரி இது செய்ப்பா செய்ப்பான்னு லைட்டிங் பண்ணுறது அதுக்கு தான் செய்வாங்க தவிர நம்மளுடைய சஜஷன், நம்மளுடைய ஐடியாஸ்லாம் கேட்க மாட்டாங்க. அது வந்து சில பேர்கிட்ட தான் அந்த குணம் இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கிற நல்லதை எடுத்துக்கிட்டு அவங்க வேலை செய்வாங்க. அதுக்கப்புறம் போக போக லைட்டிங்லாம் வந்து அப்போல்லாம் வந்து ஹெவியாக இருக்கும், ஹெவி லைட்ஸு யூஸ் பண்ணுவோம். அதுக்கு போக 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 லைட்டு குறைஞ்சிச்சு, அதெல்லாம் குறைவாக வச்சு எடுக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஃபிலிம் வந்து அந்த மாதிரி மாறி போச்சு. ஃபிலிம் வந்து கொஞ்சம் லைட்டிங்லேயே எடுக்கக்கூடிய அளவுக்குலாம் ஃபிலிம்ஸ் வந்துடுச்சு. அதுவும் இன்னும் டெக்னாலஜி இன்னும் அதிகமாகி போச்சு. அதனால் நம்மள மாதிரி ஒரு கேமராமேனு, இந்த மாதிரி டெக்னிக்கலாக லைட்டிங் பண்ணுறவங்க இதெல்லாம் வந்து தேவைப்படலை. அவங்களுக்கு வந்து சும்மா ஒரு சின்ன ரூமில் 2 லைட்டு வச்சு கேண்டில் வச்சுலாம் கூட படம் எடுத்திருக்கிறாங்க. கேண்டில் லைட்லேயே வந்து ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படியெல்லாம் கூட சில கேமராமேனுங்க டெக்னிக்கலாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாலு மகேந்திரா சார்லாம் அதுக்கப்புறம் வந்த பிறகு பாலு மகேந்திரா சார்கிட்ட கூட ஒரு வாய்ப்பு கிடைச்சிது எனக்கு. ஆனால் அந்த நேரம் நான் போக முடியல. வீடுக்கு பக்கத்துலேயே அங்கே ஒரு பார்க்கில் வந்து ஷூட் பண்ணிட்டு இருந்தார். அந்த வீடுன்ற படம் தான் நாங்கள் இருந்த ஏரியாவில். அப்போ நான் போய் பார்த்தேன். பார்த்துட்டு பேசினேன். பேசினவொடனே வாய ஆஃபீஸ் வா அப்படின்னாரு. ஆனால் என்னால் போக முடியல. ஆனால் அவர் ஒரு 2-3 அசிஸ்டன்ட்ஸ்லாம் எனக்கு நல்லா பழக்கம். என்னை நல்லா வந்து பார்ப்பாங்க, பேசுவாங்க, நம்ம வீட்டுக்கெல்லாம் கூட வருவாங்க அப்போல்லாம். ஆனால் ஜெய்சங்கர் சாரு இவங்களெல்லாம் வந்து அப்போல்லாம் வந்து வீட்டுக்கு போனால் அவளை நல்லா கவனிப்பார், நல்லா செய்வார். இன்றைக்கி அவர் சன்னு கூட பெரிய ஒரு டாக்டராக இருக்கார், கண் டாக்டரு. அவர் ரொம்ப நல்லா நிறைய பேருக்கு உதவி செஞ்சுட்டு நல்லா அவர் ஜெய்சங்கர் மாதிரியே அவரும் வந்து நல்லா எல்லாருக்கும் உதவி பண்ணிட்டு எல்லாம் இருக்கார். நடுவில் கூட ஒரு ஃபங்க்ஷனில் வந்து ஒய்ஜி மகேந்திரன் சாரை கூட மீட் பண்ணேன். மீட் பண்ணி இதெல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். ஆமாண்டா, நான் கூட அந்த படம்லாம் ஒர்க் பண்ணேனே. அவன் சொன்னேன், சார் வா கண்ணாவா மருமகள் இந்த மாதிரி படம்லாம் ஒர்க் பண்ணோமே சார் அப்படின்னு.